Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தேசிய அடியா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது கொஞ்ச நாளா ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. யாரு தேசிய அடியான்னு கேக்குறீங்களா? ஆமா, நம்ம எல்லாரையும் ஒருத்தவங்க வந்து திராவிடியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தேசிய அடியா. நாம வந்து மாநில அளவுனாக்க அவங்க தேசிய அளவு இல்ல, சரிங்களா? அவர் வந்து கைது செய்யப்பட்டாங்க ஹைதராபாத்ல வைத்து. ஒரு பிரபல தயாரிப்பாளர் ஹரி, டைரக்டர் ஹரி அப்படின்னு சொல்றாங்க, அவருடைய வீட்டிலிருந்து கஸ்தூரி அவர்களை கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. அவருக்கு முட்டுக் கொடுக்கும் விதமாக மாரிதாஸ், அந்த ஓலா கதைகளை விடக்கூடிய, அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய, வெறும் பொய்யை மட்டுமே பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த மாரிதாஸ் இருக்கிறான்ல, அவன் கஸ்தூரிக்கு அவர்களுக்கு முட்டு கொடுத்து ஒரு பதிவை ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு. அதை பத்தி தான் நாம பேச போறோம். இதுக்கு முன்னாடி கஸ்தூரி வந்து யாருக்காக பேச வந்தாங்களோ அந்த கூட்டம் இன்றைக்கு கஸ்தூரிக்கு பின்னாடி கிடையாது. யாரை ஆதரித்து பேச வந்தாங்களோ அன்று அந்த கூட்டம் இன்றைக்கு கஸ்தூரிக்கு ஆதரவாக நிக்கல. இதுதான் அவர்களுடைய யோக்கியதை. யாருக்காக பேச வந்தாங்களோ அந்த நபரினுடைய மகனையே கைது செய்து உள்ள இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்க, நக்கீரன் ஆசிரியருடைய நாக்க வெட்டணும், அந்த மாதிரி ஒரு ஒரு ஆபாசமான அருவருக்கத்தக்க வன்முறை மிகுந்த பேச்சை பேசினதால அவர் அங்கு கைது செய்யப்பட்டு கிடக்கிறாரு. அவரை காப்பாத்துறதுக்காக, அதாவது மகனை காப்பாத்துறதுக்காக அர்ஜுன் சம்பத்து அவர் ஒரு நாலு பேர் கொண்ட ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்டி கொண்டு அவர் ஒரு போராட்டம் நடத்தி அவர் கைதாகி உள்ள கிடக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் முட்டு கொடுத்து பேச போன நடிகை கஸ்தூரி தெலுங்கர்களை பற்றி அவதூறாக பேசியதாக சொல்லி, அந்த புறத்திற்கு சேவை செய்ய வந்தவர்கள்லாம் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி இவர் அவதூறா பேசி இவரை தூக்கி இப்ப உள்ள வச்சிருக்கிறாங்க. இவருக்கு முட்டு கொடுக்க இன்னைக்கு மாறி வந்திருக்கிறான். இந்த மாறி ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்க வேண்டியவன். ஏன் அப்படின்னாக்க, இஸ்லாமியர்கள் எச்சு துப்பி கொரோனாவை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபாண்டமான பழியை அந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது சுமத்திய இந்த தற்குறி பயலை அன்னைக்கே பொச்சை தட்டி அடிச்சு உள்ள தூக்கி போட்டிருந்தா இவன் இந்த மாதிரி ஒரு கேவலமான முட்டு கொடுக்கும் வேலைகளை இவன் பார்க்க மாட்டான். இவர் போட்ட பதிவு என்ன தெரியுமா? அந்த மாரிதாஸ் வந்து போட்ட பதிவை நான் படிக்கிறேன். அந்த பதிவு படிக்கும் போது நமக்கெல்லாம் கண்ணுல தண்ணி வர மாதிரி இருக்கும். அப்படியே காயத்ரி காயத்ரி வந்து அப்படியே ஒரு தியாகி மாதிரி அப்படி நம்ம கண்ணுக்கு தெரியும். நடிகை கஸ்தூரி, அவருக்கு இரண்டாவது குழந்தை, வயது பன்னிரண்டு, ஆட்டிசம் பாதிப்புள்ள குழந்தை. அந்த குழந்தை ஆட்டிசம் பாதிப்புள்ளது. அத்தோடு கஸ்தூரி தான் முழுமையாக அந்த குழந்தையை பார்த்துக் கொள்கிறார் என்பது கூடுதல் தகவல். அத்தோடு அவர் சிங்கிள் பேரண்ட், அதாவது கணவர் கூட கிடையாது, அவங்க மட்டும்தான் அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க. இவருக்கு பெயில் கிடைக்கவில்லை என்று சொல்லி, அதுவும் அவர் அவர் சிறையில் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார் என்று செய்தி போட்டு என்ன இன்பம் கிடைக்கப் போகிறது இந்த கீழ்த்தரமான சன் டிவி போன்ற செய்தி நிறுவனங்களுக்கும் திமுக IT wing கும்பல்களுக்கும்? இவரை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் வேறு. தமிழகம் முழுவதும் உள்ள பெண்களிடம் இந்த உண்மை சென்று சேர்ந்தால் திமுக அரசு கடுமையாக விலை கொடுக்க வேண்டி வரும். அதற்கான வீடியோ விரைவில் முழு விவரமாக வெளியிடப்படும். சரி, அவங்க குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அவங்க தான் பாத்துக்கணும்னு சொல்றீங்க. ஸ்டான் சுவாமி தெரியுமா மாரிதாஸ் அவர்களே? ஸ்டான் சுவாமி யாராவது நம்ம நண்பர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் ஸ்டான் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி அவரை படிச்சு பாருங்க. அவரை இந்த பாசிச பாஜக கும்பல் எண்பத்தி நான்கு வயது எண்பது வயதிற்கு மேலான அவரை, நடக்க கூட முடியாத அவரை சிறையில கைது பண்ணி வச்சு அவர் அவ்வளவு கொடுமைகள் படுத்தி அவருக்கு ஜாமீன் கூட வழங்க விடாமல் இந்த பாசிச பாஜக அரசு சிறையிலேயே நீதித்துறையின் உதவியோடு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஸ்டான் சுவாமிக்கு வந்து பர்கின்சன் அப்படின்னு சொல்ற ஒரு நோய் இருக்குது. அவரு கையால ஒரு தண்ணி கேனை கூட எடுத்து இப்படி குடிக்க முடியாது, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்க முடியாது, தட தடன்னு ஆடும். அப்போ அதுல டம்ளர்லயோ அல்லது சொம்புலயோ ஒரு வாட்டர் கேன்லயோ போட்டு குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கேட்டாருங்க, ஒரே ஒரு ஸ்ட்ரா. அதற்கு அவர் உச்ச நீதிமன்றம் வரை போய் வழக்கு தொடுத்தார் அந்த ஒரே ஒரு ஸ்ட்ராவுக்காக. அந்த ஒரு ஸ்ட்ராவை கூட தர முடியாதுன்னு சொன்னதுதான் இந்த பாஜக பாசிச கும்பல், இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல். அந்த ஒரு ஸ்ட்ரா கூட இல்லாம கடைசி வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கூட வழங்கப்படாம, அவர் மீது சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டுகளால் ஜாமீன் கூட வழங்கப்படாம கடைசி வரைக்கும் அவர் சிறையிலேயே கிடந்து மருத்துவமனைக்கு கடைசி நேரத்துல கொண்டு போய் உயிரிழந்தார். அந்த ஸ்டான் சுவாமி யாரு தெரியுமா மாரிதாஸ் அவர்களே? அவர்களை விடவா இவர்களுக்கு அநீதி நேர்ந்து விட்டது? அவர்களை விடவா இவர்கள் வந்து அவ்வளவு அக்கிரமங்களை இவர்கள் சந்திச்சுட்டாங்க, வன்முறையை இவங்க சந்திச்சுட்டாங்க. ஸ்டான் சுவாமி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களினுடைய உரிமைகளுக்காக செயல்பட்டவர். வேற யாரும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் ஸ்டான் சுவாமி. அவர் வந்து ஒரு கிறித்துவ பாதிரியார். அதனாலதான் அவர் சிறையிலே வைக்கப்பட்டு ஜாமீன் கூட வழங்க மறுக்கப்பட்டு இறந்து போனார். எப்படி இங்க இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் கொள்ள அடிச்சு மக்கள் கிட்ட இருந்து பணத்தெல்லாம் புடுங்கி பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட நித்யானந்தா இந்த நாட்டிலிருந்து சொகுசா வெளியில போய் கப்பல்ல தனித்தீவுல சந்தோஷமா வாழலாம். ஆனா ஒரு கிறித்துவர் எப்படி இந்து தப்பி ஓடி தனித்தீவு வாங்கி வெளியில மக்களோட பாலியல் வழக்குல வந்து மக்களுடைய சொத்துக்களை புடுங்கி இந்தியாவிலிருந்து தப்பித்து ஓடி தனித்தீவு வாங்கி சந்தோஷமா இருக்கிறது ஒரு இந்து. ஆனால் இதே மண்ணின் மைந்தர்களுக்காக ஒரு கிறித்துவ பாதிரியார் ஸ்டான் சுவாமி, திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர், ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய பழங்குடியினருடைய உரிமைகளுக்காக அவர்கள் நிலங்கள் பறிக்கப்படுவதற்கு எதிராக கடைசி வரைக்கும் போராட்ட காலத்தில் இருந்தவர். கடைசியா எதுக்கு தெரியுமா அவரை கைது பண்ணாங்க? பீமா கோரேகன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மும்பையில நடக்குது, மும்பை பக்கத்துல. அங்க வந்து ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் படை கூட சேர்ந்து தலித்துகள் அவர்கள் ஒன்னா, தலித்துகளும் பிரிட்டிஷ் படைகளும் ஒன்னா சேர்ந்து பேஷ்வாக்களினுடைய படையை தோற்கடிக்குது இருநூறு வருடத்துக்கு முன்னாடி. அதனுடைய ஒரு நினைவு நிகழ்ச்சியா ஒரு நிகழ்ச்சி கொண்டாடுறாங்க. அதுல வந்து தலித் ஆர்வலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பழங்குடிய செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அந்த நினைவு நிகழ்ச்சியில அங்க மிகப்பெரிய கலவரத்தை ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்களால் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. பல உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அதுல ஸ்டான் சுவாமி கலந்துகிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மீது தேச துரோக வழக்குகள், ஊப்பா சட்டம் எல்லாம் பாயப்பட்டு பல பேர் மேல அந்த சட்டம் பாய்ந்தது. பாயப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு இவர் வந்து பிரதமர் மோடியை கொல்வதற்காக நக்சலைட்டுகளோடு மாவோயிஸ்டுகளோடு தொடர்புல இருந்தார் அப்படின்னு போய் வழக்குகள் புனையப்பட்டு அதற்கான ஆதாரம் அவருடைய கம்ப்யூட்டர்ல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்யூட்டர் ஆதாரமும் போலி என்பதை அமெரிக்க ஆய்வு நிறுவனம் ஆய்வு பண்ணி இது போலியான தகவல், ஹேக்கர்களால உள்ள சொருவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் கூட அவருக்கு ஜாமீன் வழங்கப்படாமல் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு குடிப்பதற்கு ஒரே ஒரு ஸ்ட்ராங்க, தண்ணி குடிக்கிற ஸ்ட்ராங்க, ஒரு வாட்டருக்கு ஒரு ஸ்ட்ராவும் கொடுக்கறதுக்கு எவ்வளோங்க, ஒரு முப்பது ரூபா ஆகுமாங்க. அதை கூட கொடுக்காம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு போய் அங்கேயும் கிடைக்காம இந்த பாஜக அரசு அவ்வளவு கொடுமை பண்ணி அவரை சிறையிலேயே கடைசி வரைக்கும் நோயால் பாதிக்கப்பட்ட நபரை எண்பத்தி எண்பது வயதுக்கு மேற்பட்டவர் அவர், கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வயது உடையவர், அவரை சிறையிலேயே சாகடிச்சு மருத்துவமனைக்கு பணமா கொண்டு போய் சாவடிச்சிங்களாடா. அதை விடவா இந்த கஸ்தூரி கொடுமை அனுபவிச்சுட்டாங்க? அவரை விடவா இந்த கஸ்தூரி சமூக நலனுக்காக போராடிட்டாங்க? அவருக்கு முட்டு கொடுத்து இப்படி ஒரு பதிவு போடுறாரு. அவங்க பையனுக்கு ஆட்டிசம் இருக்கு. சரி, அவங்க பையனுக்கு ஆட்டிசம் இருக்குன்னா இவங்க பேசுனதெல்லாம் சரியா? இவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட வேண்டும். அது இருக்கட்டும் மாதிரி, ஓ நீ யோக்கியனா உன்னை முதல்ல எப்ப கைது செய்திருக்கணும்? இப்ப சொல்றல்ல, அவதூறு பரப்பிட்டாங்க கஸ்தூரி மேல, அவதூறு பரப்பி பொய் வழக்குகள் போலி வழக்குகள் போடுறாங்கன்னு. ஏன் நீ அவதூறு பரப்பல இஸ்லாமியர்கள் மீது? எச்சு துப்பி கொரோனா பரப்புறாங்கன்னா அந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீதே நீங்க வந்து போடல. இந்த அப்படியே இந்திய சமூகமே அப்படியே இஸ்லாமியர்களை ஒரு எதிரி போல பார்க்க வைக்கல நீங்க. இந்த தமிழ் சமூகம் பார்க்கல, தமிழ் சமூகம் அவ்வளவுக்கு ஆட்படல. ஆனால் இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு அச்சத்தோடு மற்றவர்களை இருக்க வைத்தார்கள். அப்ப அவ்வளவு பெரிய அவதூற பரப்புன இந்த மாரிதாசா அன்னைக்கு கைது செய்ய முடியல. அன்னைக்கே கைது செய்து மாரிதாசை கொண்டு போய் ஜெயில போட்டு நீ பண்ணது தப்புடான்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு இந்த மாதிரிலாம் வக்காலத்து வாங்கி வருவானா? இந்த தேசிய டியாவுக்கெல்லாம் வக்காலத்து வாங்கி வருவானா? சொல்லுங்க பாப்போம். அப்போ இவனுங்களோட யோக்கியதை இப்படிதான் இருக்குது, சங்கீதங்களோட யோக்கியதை இப்படிதான் இருக்குது. இவனுங்க மத்தவனுங்களுக்கெல்லாம் என்னென்ன அக்கிரமம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுவானுங்க, அக்கிரமங்கள் எல்லாத்தையும். ஆனா இவர்களுக்குன்னு அப்படி லைட்டா ஒரு துரும்பு மேல பட்டுடுச்சுன்னா போதும், ஐயோ அம்மா உலகமே ரெண்டாயி போச்சு, இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி நடக்குது அப்படின்னு துள்ளி குதிச்சுட்டு வருவானுங்க. கஸ்தூரியினுடைய பேச்சை அவர் யாருக்கு ஆதரவாக போராட போனார்களோ அவர்களே அவரை ஆதரிக்கவில்லை, அவர்களே அந்த பேச்சை ஆதரிக்கவில்லை. ஆனால் அவாக்களுக்கு ஏதாவது ஒண்ணுனாக்க உடனே சொம்புகளை தூக்கிட்டு ஒடுவ ஒடியாரவானுங்கல்ல இந்த நம்ம பிற்படுத்தப்பட்டோர் பிசி எஸ்சி எஸ்டி, அவாக்களுக்கு ஒண்ணுன்னா இவனுங்க தான் போய் கம்பு சுத்துவானுங்க, இவனுங்க தான் போயிட்டு கழுவி விடுவ போவானுங்க. உண்மையா நம்ம பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இவனுங்க தான் போய் பாப்பானுங்க கழுவி விடுறதுல இருந்து எல்லா வேலையும் பாக்குறாங்க இன்னைக்கு வரைக்கும். அந்த வேலையை தான் இன்னைக்கு மாரிதாசும் அர்ஜுன் சம்பத்தும் அவாக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவாக்களே கஸ்தூரியினுடைய பேச்சு கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி பொத்திக்கிட்டு இருக்கும்பொழுது இவனுங்க எல்லாத்தையும் முறுக்கி தோல்ல தூக்கி போட்டுட்டு வந்துட்டானுங்க. அப்ப இவனுங்களோட யோக்கியதை இப்படிதான் சந்தி சிரிக்குது. அப்ப பாசிச பாஜக பண்ணாததா? ம் சித்திகாப்பான்ற ஒரு பத்திரிகையாளரை எத்தனை வருடங்கள் சிறையில் அடைச்சிருப்பீங்க? உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய மரணங்களை, அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வெளிக்கொண்டு வந்ததுக்காக கேரளாவை சார்ந்த ஒரு பத்திரிகையாளரை எத்தனை முறை சிறையில் அடைச்சிங்க, வெளியில விடாம. சிறையில் அவ்வளவு கொடுமைகளை அவர் அனுபவித்தார். உச்ச நீதிமன்றம் போய் கூட அவரை மீட்டு அவ்வளவு எளிதில் கொண்டு வர முடியல.
அப்போ அங்க உத்தரப்பிரதேசத்துல புல்டோசரை வச்சு இடிக்கிறீங்க. இதெல்லாம் அந்த மாரி பைய கண்ணுக்கு தெரியாது. இஸ்லாமியர்கள் மீது முழுக்க முழுக்க வெறுப்பை உமிழ்கிறீர்களே, கிறிஸ்தவர்கள் மீது முழுக்க முழுக்க வெறுப்பை உமிழ உமிழறீங்க. அப்போ இவ்வளவு பேசிட்டு இவன் யோக்கிய மாதிரி இன்னும் பேசிக்கிட்டு இருக்கான் இந்த மாறினாக்க இவனுங்களாம் யாரு என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சங் பரிவார் சங்கி கும்பலினுடைய அராஜகத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இவனுங்களெல்லாம் அப்படி ஒரு இவனுங்களை தான் இவனுங்க மேலதான் நம்ம தீட்டை பிரயோகிக்கணும். இவனுங்கெல்லாம் பா இவனுங்கெல்லாம் இவனுங்க குரலை கேட்டாலும் பார்த்தாலும் தீட்டு. உண்மையா நாம வந்து தீட்டின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் கிடையாது. ஆனால் இந்த சங்கி கூட்டத்தை பார்க்கும் பொழுது, இந்த அறிவு கெட்ட தற்குறி கூட்டத்தை பார்க்கும் பொழுது நமக்கு அப்படியெல்லாம் தோணுது. எனவே தோழர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சங்கி கும்பல், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சங்கி கூட்டம் என்ன இங்க நிறுவ பாக்குது, இந்த மண்ணுல எதை சொல்ல பாக்குது, எதற்காக இந்த சங்கி கூட்டம் முயலுது, எதையெல்லாம் பிரிக்க பார்க்கிறார்கள், எப்படியெல்லாம் கலவரத்தை தூண்ட பார்க்கிறார்கள், தமிழக மக்களை நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய பகுத்தறிவை உபயோகப்படுத்தி யோசிச்சு முடிவெடுங்க. இத்தகைய கூட்டம் எதிர்காலத்தில் தமிழகத்திற்குள் புகுந்தால், தமிழகத்திற்குள் காலடியை எடுத்து வைத்தால், இன்னைக்கு மாமா மச்சானா இருக்கிற நாம இஸ்லாமியர், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் எல்லாருமே நாளைக்கு அருவாளை தூக்கிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு பகையா தான் நம்ம நிற்போம் என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக நான் சொல்றேன். நிச்சயம் அதுதான் நடக்கும். எனவே நாம விழிப்புணர்வோடு இருந்து இந்த சங்கி பயல்களை ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. மிக்க நன்றி.